கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் இன்னைக்கு குறிப்பா நம்ம சொல்லணும்னா, நாகப்பட்டினம் நகராட்சியில இந்த ஆளே இல்ல, அதுக்கு ஏன்டா பெல்லு அப்படிங்கிற மாதிரி செல்லூர் பகுதியில இன்னைக்கு என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு பஸ் ஸ்டாண்ட் வந்து டெண்டர் விட்டு கட்டிட்டு இருக்காங்க. கட்டியே முடிக்கப்படாத ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு அதற்கு முன் ஏறும். அதுல என்னடா மேட்ருன்னு சொல்லி நம்ம விசாரிச்சோம் அப்படின்னா, அந்த பஸ் ஸ்டாண்டை கட்டக்கூடிய கான்ட்ராக்டுக்காரர் ஒரு கடலூர்காரர். அவர் என்ன செஞ்சிருக்காரு, அதாவது அந்த பஸ் ஸ்டாண்டு டெண்டர் வந்து ஒரு வருட காலத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னன்னா ஒப்பந்தம். இப்ப இந்த ஒரு வருட காலங்கள் தாண்டி இப்ப 4 மாத காலங்கள் கூடுதலாக போயிட்டு இன்னும் பஸ் ஸ்டாண்டு பணி முடியல. முதல் பேமெண்ட் மட்டும் தான் என்ன செஞ்சிருக்காங்க, கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பாக்கி பேமெண்ட்லாம் என்ன செய்யப்பட்டதுன்னு தெரியல. இன்னும் ஆட்சி பாத்தீங்கன்னா 3 மாத காலம் தான் வந்து என்னமா இருக்கு. இப்ப வணிகர்கள்ட்ட என்ன செய்யறாங்க, டெண்டர் விட்டு இந்த டெண்டரின் மூலமாக வரக்கூடிய பணத்தையும் ஒட்டுமொத்தமாக சுருட்டி கொண்டு இதோட இந்த கடையை சாத்திடுவோம். அவங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு 2026ல கண்டிப்பா தளபதி விஜய் தான் முதலமைச்சர் ஆக போறாருன்னு தெரிஞ்சிடுச்சு. அதனால எவ்வளவு நம்ம சுருட்ட முடியுமோ சுருட்டுவோம் அப்படிங்கிற அந்த ஒரு நோக்கத்துக்கு வந்ததின் வெளிப்பாடு தான் இன்னைக்கு இங்க இருக்கக்கூடிய மக்களை. அதாவது சொல்லுவாங்க, தீமனாலும் திருட்டம் இருட்டும் ஒன்னா சேர்ந்து வரும். அதுதான் இப்ப இந்த நகராட்சியின் ஊழலால இந்த செல்லூர் பகுதியில் கட்டக்கூடிய பஸ் ஸ்டாண்டின் முன்ஏலத்தினால அவர்கள் அந்த பெறக்கூடிய அந்த தொகையை இந்த 2026ஓட இழுத்து மூடிட்டு அவங்க வந்து கம்பி நீட்டிட்டாங்க. உள்ள சொல்லணும்னா நம்ம நகராட்சியில் இருக்கக்கூடிய 36 வார்டுகள்லையும் சாலைகள் எங்கு பார்த்தாலும் பாத்தீங்கன்னா மழையில வந்து என்ன செய்யும், களிமண் சாலை கரைச்சிட்டு போவோம். யாராவது மழையில தார் சாலைகள் கரைந்து கொண்டு போய் பார்த்திருக்கீங்களா? போகக்கூடிய இடமெல்லாம் கடந்த ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி போட்ட சாலைகள் எல்லாம் ஒரு பேப்பர் மாதிரி இருந்தது. அந்த சாலைகள் எல்லாமே வந்து என்ன செஞ்சிருச்சு, மழையில கொண்டு போய் ஒரு 20 ஆண்டு பின்தங்கிய சாலைகள் மாதிரி எங்க பார்த்தாலும் அவலமாக இருக்கிறது. மேலும் பாதாள சாக்கடை திட்டம் கொண்டு வந்தாங்க. பாதாள சாக்கடை திட்டம் எந்த இடத்துல பார்த்தாலும் என்ன செய்யுது, வழிந்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்கிறது. இந்த பாதாள துர்நாற்றம் தான் இந்த 4 ஆண்டு கால திமுக ஆட்சியின் நாத்தம் முடித்த ஆட்சி என்பதை இந்த பாதாள சாக்கடையின் சீர்கேடையும் வந்து எங்க பார்த்தாலும் வந்து என்ன செஞ்சுட்டு இருக்கு, நம்மளுக்கு காட்டிட்டு இருக்கு. இப்ப திமுக புதுசா என்ன ட்ரெண்ட் வந்து எடுத்திருக்காங்க, தளபதி எது செய்தாலும் அதை அப்படியே ஃபாலோ பண்றது. நம்மளுடைய அப்பா என்ன செய்வாரு, தளபதி என்ன காஸ்டியூம் போடுறாரோ அதே காஸ்டியூமை போட்டுக்கொண்டு, ஆக என்னைய தமிழ்நாட்டுல அனைத்து தாய்மார்களும் அனைத்து இளைஞர்களும் அப்பான்னு கூப்பிடுறாங்க, அப்பான்னு கூப்பிடுறாங்க அப்படிங்கிறது எனக்கு பெருமையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் அவருடைய பையன் இன்னைக்கு சின்னவர், அவர் தான் வந்து என்னன்னா நாகராஜ சோழனுடைய வாரிசுன்னு சொல்லி என்ன செஞ்சுட்டு இருக்காங்க, இன்னைக்கு வந்து பீத்திட்டு இருக்காங்க. அந்த இளந்தலைவர் என்ன செய்யறாருன்னா, அவர் தளபதி போட்ட மாதிரி உங்க விஜய் உங்க விஜய் உயிரென வரனா, தளபதி போட்டார்ல பாட்டு, உடனே இவங்க வந்து என்ன செய்யறாங்க, வருகிறார் உதயநிதி, வருகிறார் வருகிறார் இளம் தலைவர் வருகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அது அந்த பாட்டுல உள்ள வீடியோ நீங்க பாத்தீங்கன்னு வச்சீங்கன்னா, முதல்ல நம்ம பார்க்க மாட்டோம், அந்த தைரியத்துல தான் அவங்க போட்டிருக்காங்க. அந்த பாட்டுல வந்து என்ன செய்யுது, ஒரு சீன் ஒண்ணு வருது. அதுல பாத்தீங்கன்னா உதயநிதி வராரு, போட்டுல வராரு, அதாவது கப்பல்ல வராரு. எங்க கப்பல்ல வராரு? தலைமைச் செயலகத்துக்கு கப்பல்ல வராரு. ஏன்டா தலைமைச் செயலகத்துக்கு வந்து கப்பல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா தலைமைச் செயலகம் தண்ணியில தத்தளிக்குது. அவங்க சொல்லாம சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? நாங்க 4000 கோடி ரூபாய் அடிச்சு தமிழ்நாடையே தலைமை செயலகத்திலே சென்னையை வந்து என்ன செஞ்சுட்டோம், தண்ணியில தத்தளிக்க விட்டுட்டோம் அப்படிங்கிறத சொல்லாம சொல்றாங்க. அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா என்ன செய்யறாங்க, தமிழ்நாடுடைய அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள்ல அரசு பேருந்துன்னு வந்து நினைச்சிருக்காங்க, பேரு போட்டிருக்காங்க. இதுல அப்பா சொல்றாரு, நாங்க தமிழ்நாடை தலைகுனிய விட மாட்டோம். மொத பஸ்ல இருந்த தமிழ்நாடுங்கிற பேரையே எடுத்துட்டு இதுல தமிழ்நாடை வந்து தலைகுனிய விட மாட்டோம்னு வந்து என்ன செய்றீங்க, நீங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ச்சியாக இந்த 4.5 ஆண்டு காலங்கள்ல திமுக ஊழல் தான். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா இன்னொரு பாட்டு போட்டாங்க. என்ன பாட்டு போட்டாங்க? 2021 எங்க பார்த்தாலும் ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாரு. இப்ப அந்த பாட்டு எப்படி மாறிடுச்சுன்னா, ஸ்டாலின் தான் வர்றாரு, டாஸ்மாக திறந்தாரு, சின்னவர் வராரு, ஊத்தி கொடுக்க போறாரு. தமிழ்நாடு மக்கள் வந்து என்ன செய்யல, இதை யோசிக்கல அப்படின்னா இதுதான் மக்களுக்கு முடிவு, ஒரே தடியா முடிச்சு விட்டுருவாங்க. அதனால 2026 கரைப்படியாத கைக்கு சொந்தக்காரர், மக்களாகிய நம்ம அனைவரையும் நேசிக்கக்கூடிய நமது கழக வெற்றி தலைவர் அண்ணன் விஜய் அவர்களின் கரத்தை வலுப்படுத்தவும், நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களை இந்த பகுதியில் நம் வலுப்படுத்தவும், ரெண்டே பேருக்கு நடுவுல தான் போட்டியே, ஒன்னு TVK, இன்னொன்னு டிஎம்கே. எல்லாரும் கேட்டாங்க, என்னப்பா எல்லா இடத்துலயும் திமுக மாவட்ட செயலாளரே பேசுறீங்க, இது இந்த பகுதியில வந்து எம்எல்ஏ வந்து சானவாஸ் தானே. நாங்க வந்து என்ன செய்ய போறது இல்ல, நாங்க வந்து காமெடி பீஸ்களோடையோ இல்ல நாங்க வந்து பொம்மையாக செயல்படக்கூடிய நபர்களையோ நாங்க வந்து போட்டிக்கு நாங்க வந்து என்ன செய்யல, நாங்க கூட கூட்டுக்கல. திமுகவுடைய மாவட்ட செயலாளர் தான் இங்க நிழல் உலக எம்எல்ஏவா இருக்கிறாரு, அந்த விஷயம் நம்மளுக்கு தெரியும். அதனால நம்ம என்ன செய்யலாம், இந்த குரூப்ல டூப்பா சுத்திட்டு இருக்கக்கூடிய எம்எல்ஏவை நம்ம வந்து என்ன செய்யல, நம்ம கண்டுக்கல. அவரை வந்து பகடக்காயாக பயன்படுத்தி கொண்டு அவரும் அவரை அவருடைய ஊழல்ல சேர்த்து கொண்டு தொடர்ச்சியாக கொள்ளை கொள்ளை அடித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த திமுகவின் மாவட்ட செயலாளரை நாங்க வன்மையாக எதிர்க்கிறோம். அதுதான் சொன்னோம், சொந்த மக்களுக்காக ஒரு பிரச்சனைனா ஓடி போய் சின்னவருக்கு வந்து என்ன செய்யறது, துண்டு போட்டு மக்களுக்கு வந்து என்ன செய்யறாங்க, ஒரே தடியா துண்டு போடுறதுக்கு அங்க போய் என்ன செய்யறது, பிறந்த நாள்ல நிக்கிறாரு. அதே சொந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் கலெக்டர் ஆபீஸ்ல நடு சாலையில சாலை மறியல்ல மக்களோட மக்களாக உட்கார்ந்து அந்த மக்களுக்கான தீர்வையும் ஒரே நாள்ல அனைத்து அரசு அதிகாரிகளிடத்திலிருந்தும் பெற்றுத்தரக்கூடிய ஒரு வல்லமை தளபதியின் தம்பி, நம்ம நாகையின் தளபதி நமது அண்ணனுக்கு இருக்கு அப்படின்னா அது மிகையாகாது. ஆகவே இங்கே நடக்கக்கூடிய சீர்கேட்டையும் இங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ஊழல் மலிந்த ஆட்சியும் ஒழிக்கணும் அப்படின்னா அதுக்கு தளபதி 2026ல முதலமைச்சராகணும். தாய்மார்கள் அனைவருடைய வாழ்வாதாரம் மேம்படணும். அவர்களுடைய தாலி வந்து என்ன செய்யணும், பாக்கியம் பெறணும்னா முதல் டாஸ்மாக்கை ஒழிக்கணும். அந்த டாஸ்மாக்கை ஒழிக்கிறதுக்கு தளபதி தான் ஆட்சிக்கு வரணும் என்று கூறி வாய்ப்பளித்த எனது மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.